தமிழக முதலமைச்சருக்கும் டெல்லி மேலிடத்திற்கும் கடும் மோதல் போக்குகள் தொடங்கியதா? மிக முக்கியமான நபர்களை போட்டு தள்ளுவதற்கான வேலைகள்ல தற்போது திமுக தனிப்பட்ட முறையில இறங்கி இருப்பதா நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் எப்படி சொல்றது, ஆஹ் விளையும் பயிர் முளையிலே தெரியும் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு பயிர் வந்து நம்ம விதை போட்டு அது வளருது அப்படின்னா அது அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்பவே வந்து வந்து தெரிஞ்சிடும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலினுக்கு எதிரி கலைஞர், சாரி ஐயோ மன்னிக்க, கலைஞருக்கு எதிரி சோனியா, சோனியா சொக்க வைக்கும் சோனியா அப்படின்லாம் சொல்லிட்டு இப்போ இன்றளவு டெல்லி மேலிடத்துடைய அரசியல்கள் அவ்வளவு ஆழமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சருக்கும் டெல்லி மேலிடத்திற்கும் தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான பிரச்சனைகள் அப்படின்றது ஓடிக்கொண்டிருக்கிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. டெல்லி மேலிடம் ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பிளானை வந்து போட்டிருக்கிறாங்களா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மேலே அவங்களுக்குள்ளேயே சண்டைகள் போயிட்டு இருக்குதுங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் பெரிய அளவில் வந்து வேலையை பார்க்காததுனால அவங்களுக்குள்ளேயே பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? அவங்களுக்குள்ளேயே இப்போ ஒரு பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது நிச்சயமா டெஃபினெட்லி எப்படிங்க யாருங்க ஜெயிப்பாங்க? வாய்ப்பில்லை. ஓகேங்களா? இந்த ஒரு நிலையில் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கும் டெல்லி மேலிடத்திற்கும் நிச்சயமாக ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது இங்கு ஏறத்தாழ உறுதியாகிவிட்ட ஒரு சூழ்நிலையில தான் நமக்கு தோன்றுகிறது. ஓகேங்களா? எனக்கு பிரதமர் பதவியையும் கூட கொடுக்கலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் அப்படி இந்தியா கூட்டணி கூட பேசியிருக்குன்னு தானே அர்த்தம். ஓகேங்களா? எதுக்கு அந்த பொது கருத்தை வெளியே சொல்லணும்? வாய்ப்புகள் இல்லை. முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமாரும் முதலமைச்சரும் நெருங்கிய நண்பர்கள் தான். ஓகேங்களா? எப்படி சொல்றது, கோ பேக் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அதை அழகாகவும் மிகவும் பக்குவமாகவும் எடுத்து காட்டியதில் மிக முக்கியமான ஒரு தலைவராக இருந்தவர். ஓகேங்களா? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த அளவிற்கு வந்து அரசியலில் தவிடுபொடி ஆட்டங்கள் அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில வேலைகளில் தான் தமிழகத்தின் முதலமைச்சருக்கும் டெல்லி மேல் இடத்திற்கும் கடுமையான மோதல் போக்குகள் நடைபெற ஸ்டார்ட் ஆயிருத்து அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு தனிப்பட்ட இழப்புக்கள் ஏதேனும் இருக்கலாம், வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. ஸோ அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலிலே நம்ம முழுமையான அறிவிப்புகளை அடுத்தடுத்து பார்க்கலாம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள்.